Welcome to my India channel. Smart ration card online இல் எப்படி apply பண்ணி வாங்கலான்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து online online இல் போய் apply பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் சிஸ்டத்தில் வந்து ஒரு ஃபேமிலி ஹெட்டோட ஃபோட்டோ டென் கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ரெடி பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர் அண்ட் ஆதார் கார்டோட அந்த இமேஜ், அப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஆதார் கார்டு இமேஜும் நம்பரும் ரெடியாக வச்சுக்கோங்க. சிஸ்டத்தில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ் கேட்பாங்க. அதுக்கு வந்து கரண்ட் இப்போ இருக்கிற கரண்ட் அட்ரஸ்லேயே வந்து உங்கள் ஆதார் கார்டு இருந்ததுன்னா அதே வந்து ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ்க்கு கொடுக்கலாம். அப்படி இல்லாதவங்க E B card, bank passbook, gas connection, passport, telephone bill, voter I D அப்படி ஒரு லிஸ்ட் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று வந்து கரண்ட் அட்ரஸில் இருந்ததுன்னா அந்த இமேஜையும் வந்து சிஸ்டத்தில் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து எப்படி வந்து ஆன்லைனில் apply பண்ணுறதுன்னு பார்க்கலாம். T N P D S dot G O V dot in இந்த வெப்சைட் வந்து போயிருங்க. போயிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வரும். இதில் வந்து smart card அப்ளிகேஷன் ஒரு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து நியூ smart card அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட name, address, father husband name, address எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் அப்படி இங்கே தமிழில் கேட்கும், தமிழையும் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. இது வந்து கூகுள் இன்புட் டூல் இந்த இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பதிலாக கூகுள் இன்புட் டூலில் தமிழில் டைப் பண்ணிவிட்டு இங்கே கொண்டாந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஹெட் ஃபேமிலி ஹெட்டோட ஃபோட்டோ வேணும். இது வந்து டென் கேபிக்குள்ளே இங்கே போட்டிருப்பாங்க. டென் கேபிக்குள்ளே நீங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்லோட் பண்ண முடியாது. அந்த ஃபோட்டோ வந்து இங்கே அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா லேப்டாப்லனா கேப்சர் பண்ணியும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த டிஸ்ட்ரிக்ட், தாலுக், வில்லேஜ் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு இந்த லிங்க் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆட் மெம்பர் கொடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபேமிலி ஹெட்டோட டீட்டெயில்ஸ் வரும், அதை போட்டுக்கோங்க. அப்போ அதில் வந்து ஆதார் கார்டு வந்து கண்டிப்பாக அந்த நம்பர் வந்து நம்ம கொடுக்கணும். அப்புறம் ஆதார் கார்டோட அந்த இமேஜையும் வந்து நம்ம அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால ஆதார் கார்டோட அந்த இது வந்து எடுத்துக்கோங்க. அது வந்து லிமிட் ஒரு சைஸ் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அப்லோட் பண்ணும்போது தெரியும். அந்த சைஸ்க்கு மட்டும்தான் அப்லோட் பண்ண முடியும். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து மாடிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் யா எத்தனை மெம்பர்ஸ் ஆட் பண்ணணுமோ ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கார்டு ஆப்ஷன் கேட்டிங்கன்னா என்ன கார்டு வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸ் கொடுக்கணும். இதுக்கு வந்து ஆதார் கார்டில் இப்போது இருக்கிற கரண்ட் அட்ரஸ் இருந்ததுன்னா அதே கொடுக்கலாம். அப்படி இல்லாதவங்க இதில் லிஸ்ட்டில் இருக்கிற ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த இதில் என்னென்ன இருக்கோ உங்களுக்கு உங்களுக்கு இப்போ கரண்ட் அட்ரஸில் என்ன வச்சுருக்கீங்களோ அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அதை வந்து இங்கே அப்லோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இங்கே என்ன கொடுக்குறீங்களோ அதை வந்து இங்கே அப்லோட் பண்ணணும். இப்போ சப்போஸ் ஆதார் கார்டுன்னு கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து ஆதார் கார்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கேஸ் கனெக்ஷனோட டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா யாரோட பேரில் இருக்குது, ஆயில் கம்பெனி பேர் என்ன, எல்லா டீட்டெயில்ஸும் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்லப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டெக்ளரேஷன் கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் வந்து எடுத்துகிட்டு அவங்க வந்து ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பரை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். கார்டோட ஸ்டேட்டஸ் வந்து என்ன ஆயிருக்குன்னு அப்படின்னு பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு டூ மந்த்ஸ் பீரியடில் உங்களோட கார்டு உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா டூ மந்த்ஸ் பீரியடில் கார்டு கிடச்சிரும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் apply பண்ணணும். Thank you.
Website address வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். My India channel subscribe பண்ணுங்கள். Thank you.